ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் வாழ்க்கையில் வளம் பெருகச் செய்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளி கொடுக்க உன் அப்பன் ஈசன் சிவபெருமான் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. அப்பா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை என கலங்காதே. நீ என்னை மனதார நினைத்தால் அனைத்தையும் ஒரு நொடியில் நான் மாற்றி விடுவேன். எப்பேற்பட்ட சிரமங்கள் வந்தாலும் மனதில் என்னை மட்டும் நினைத்துக்கொள். மலை போல் வந்த சிரமங்கள் எல்லாம் பனி போல் விலகிவிடும். இதுவரை நேர்முகமாக உன் கர்ம வினைகளை நீ அனுபவிக்க வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். என் குழந்தையே, உன்னை இதிலிருந்து விடுவிக்க இப்பொழுது நான் தயாராக இருக்கும் பொழுது ஏன் கவலைப்படுகின்றாய்? அமைதியாக இரு, மகிழ்ச்சியாக இரு. அனைத்திலும் நீ வெற்றி பெறுவாய். நான் உன்னோடு இருக்கும் பொழுது வீணாக அழாதே. நீ அழுததெல்லாம் போதும். யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்கள் அனைவரும் பொறாமைப்படும் காலம் வரப்போகின்றது. குழந்தையே, அதனால் நல்லதை மட்டுமே செய், நல்லதை மட்டுமே நினை. என் குழந்தையே, நல்லதை மட்டுமே பேசு. முடிந்தவரை அனைவருக்கும் உதவி செய். எதற்கும் கவலைப்படாதே. உன் அப்பன் நான் இருக்கிறேன். உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு பிடித்த வகையில் என்னை மட்டும் வழிபடு. இப்படிதான் என்னை வழிபட வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. குழந்தையே, உன் பக்தியில் அன்பு இருந்தால் மட்டும் போதும். உன் உள்ளத்தில் என்னை அன்போடு நினை. நீ நினைத்ததை செய். என் குழந்தையே, ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று என்னையே நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் அப்பன் அதை கண்டிப்பாக நிச்சயமாக நடத்தி வைப்பேன். என் குழந்தையே, என்னை வணங்குபவர்களுக்கு வாழ்வில் ஏற்படும் சோதனைகள் கூட சாதனைகளாக மாறும். இப்பொழுதே உனது நெற்றியில் எனது பிரசாதத்தை பூசிக்கொள். உன் மனதில் இருக்கும் பாரம் கிடுகிடுவென குறைந்துவிடும். என் குழந்தையே, உன் மீது உண்மையான பாசம் வைத்தவர்கள்தான் நல்லது கெட்டது என இரண்டையும் எடுத்து சொல்வார்கள் என்பதை நீ புரிந்து கொள். உண்மையான அன்பு யாரையும் ஏமாற்றாது, தோற்றும் போகாது. என் குழந்தையே, உன் எதிர்காலத்தை வளமாக்கி உன் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றப் போகின்றேன். நீ அதற்காக காத்து கொண்டிரு. நீ எதிர்பார்த்தபடி அனைத்தும் நடக்கத்தான் போகின்றது. நம்பிக்கையோடு காத்திரு. விரைவில் நீ சீரும் சிறப்புமாக சுபிட்சமாக எல்லா நலமும் வளமும் பெற்று ஆரோக்கியத்துடன் அழகான குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழப்போகின்றாய். குழந்தையே, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இப்பொழுது பிரிந்து வாழ்பவர்களை விரைவில் குடும்பத்தோடு சேர்த்து வைத்து பிரச்சனை இல்லாமல் வாழ நான் அருள் புரிவேன். உடல் நல பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்களுக்கு எனது திருநீரை மருந்தாக கொடு, ஆரோக்கியமாக வாழ வைப்பேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன்.
என் செல்ல பிள்ளையே, ஒவ்வொரு நாள் விடியலிலும் இந்த நாள் எனக்காக இருக்காதா, இந்த நாள் எனக்கு நன்மை தரும் நாளாக மாறாதா என்ற ஏக்கத்தோடு நீ கண் விழிக்கின்றாய். என் தங்கமே, நான் உனக்கு வாக்களிக்கின்றேன். இனி வரும் நாட்கள் அனைத்தும் உனது நன்மைக்காகவும் நலனுக்காகவும் மட்டுமே வருகின்றன என்பதை உறுதியாக நம்பு. இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிய போகின்றது தங்கமே. உன்னுடைய நீண்ட நெடுநாள் காத்திருப்புகள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. என்னிடத்தில் அனைத்தையும் விட்டு விட்டாய். உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக வீண் போகாது. நீ எதிர்பார்த்து காத்திருந்தவையெல்லாம் சுலபமாக உன்னுடைய கையில் வந்து சேரப்போகின்றது. வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் எவருமே எதிலுமே வெற்றியடைய முடியாது. போராட்டமே வெற்றியின் முதல் படி. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு முதலில் தாழ்வு மனப்பான்மையை விடுத்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் பயப்படாதே தங்கமே. அந்த பயம் உன்னை பலவீனப்படுத்திவிடும். வாழ்க்கையில் தோல்விகளும் ஏற்ற இறக்கங்களும் வந்து போவது சகஜம்தான். அந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு லட்சியத்தை அடைவதை நோக்கி பயணப்பட வேண்டுமே தவிர கவலைப்படக்கூடாது. உன் லட்சியத்தை அடையும் எண்ணம் மட்டுமே உனக்கு இருக்க வேண்டும். தினமும் அலைந்து திரிந்து நீ படும் வேதனை அதிகமானதுதான். கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இரக்கப்படவில்லையே, மதிப்பது இல்லையே என்று வருத்தம் கொள்ளாதே. அடுத்தவர் உன் மனதை காயப்படுத்தியதற்கான வினையை காயப்படுத்தியவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். நீ தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே தங்கமே. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடிவிடாதே. அதை சமாளிக்கும் பக்குவத்தை கற்றுக்கொள்வதே சால சிறந்தது. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். வாழ்க்கையில் நம்பிக்கை, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை, அறநெறியில் வாழுதல், புறம் பேசாமல் இருத்தல், இதையெல்லாம் நீ கடைபிடித்தால் உன் பாதை சுகமான பயணமாய் அமையும். இனி வரும் நாட்களும் இந்த நாட்களும் உனக்கு நிச்சயம் சந்தோஷம் கொடுக்கும்படியாக இருக்கும். எத்தனை உனக்கு சோதனை வந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வருவாய். நீ ஆசைப்பட்டு என்னிடம் கேட்ட அனைத்தையுமே நான் உனக்காக கொடுக்கப் போகின்றேன்.
வேண்டியதை மனதில் நினைத்துக்கொள் தங்கமே, அது சர்வ நிச்சயமாய் உனக்கு கிடைக்கும். ஆனால் அது கிடைப்பதற்கு நீ என்னிடம் தொடர்ந்து பிரார்த்தனையை செய்து கொண்டே இரு. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.